கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஆவிக்குரிய வாழ்க்கையின் அதிமுக்கியமான ஒரு காரியத்தை குறித்து உங்களிடத்தில் நான் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது அதிமுக்கியமா என்று கேட்பீர்களானால், முக்கியத்துவத்திலும் முக்கியத்துவம் என்று கேட்டால், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அறியாமை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வழிமுறையை, வெற்றியை அதிகமாய் பாதிக்கிற ஒரு காரியமாக இது இருக்கிறது. ஆகவே தான் நான் இதை அதிமுக்கியம் என்று சொல்லுகிறேன். நேற்று தினத்தோடு நாம் பார்த்தோம், அந்த 2 கொரிந்தியர் 13:14 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். The fellowship of the Holy Spirit. ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் திரியேக தேவனோடு உறவு கொள்கிற ஒரே ஒரு வாய்ப்பையும் வழியையும் தேவன் நமக்கு அமைத்து கொடுத்திருப்பாரானால், அது பரிசுத்த ஆவியானவரோடு கூட ஒரு விசுவாசியோ ஊழியனோ கொண்டிருக்கிற ஐக்கியமாக இருக்கிறது. ஐக்கியம் என்ற பதமானது ஏதோ அறிந்திருத்தல் அல்ல, இணைந்து செயல்படுகிற, ஒருமித்து அவர்கள் நடந்து செல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது எல்லாவற்றிலும். ஆகவே இந்த ஐக்கியம் என்பது ஒரு பரஸ்பரமான, ஒருவரை ஒருவர் அறிந்து, ஒருவரை ஒருவர் விளங்கிக் கொண்டு, ஒருவரோடு ஒருவர் ஒருமித்த சிந்தையோடு இணைந்து செயல்படுகிற ஒரு காரியமாக இது இருக்கிறது. அப்படியானால் ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு ஊழியனும் பரிசுத்த ஆவியானவரோடு அவ்விதமான ஒரு உறவை கொண்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, அல்லது என்னுடைய வாழ்க்கையில் அவ்விதமாக இருக்கிறதா என்பதை நானும் சரி நாமும் சரி சிந்திப்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை அவ்விதமாக இல்லை என்றால் அதை நான் அவ்விதமாகவே விட்டு விடுவதா? எப்பொழுதும் போல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிமுறை போதுமானது, இது எனக்கு ஒரு புதியதாக இருக்கிறதே என்பதாக சிந்திப்பீர்களானால் இது புதியதல்ல. வேதம் சொல்லுகிற அடிப்படையான ஒரு உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது மிக அவசியம். ஆகவே இவ்விதமான ஒரு உறவு பரிசுத்த ஆவியானவரோடு கூட எனக்கு இல்லை என்றால் நான் அதை விளங்கி கொண்டு சரிபடுத்துவது அவசியம். இல்லை என்றால் இந்த திரியேக தேவனில் ஒருவரான பரிசுத்த ஆவியானவரை நான் அலட்சியப்படுத்துகிறேனா?
என்னுடைய வாழ்க்கையில நான் வெற்றியாய் வாழ்வதற்கும் என்னுடைய ஊழியத்தில் வெற்றியாய் நான் அவருடைய பணியை செய்து முடிப்பதற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த திரியேக தேவனின் மூன்றாம் நபரை நான் எந்தளவுக்கு கனப்படுத்துகிறேன், எந்தளவுக்கு அவரோடு கூட உறவு கொண்ட ஒரு வாழ்க்கையை நான் விரும்புகிறேன் என்பது நாம் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆதி திருச்சபையில் பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடை குறித்து நாம் அப்போஸ்தலர் நடபடிகளில் வாசிக்கிறோம். ஆனாலும் கூட அதை குறித்ததான அதே உறவோடு கூட கொண்ட ஊழியமும் விசுவாசியின் வாழ்க்கையில் ஆவியானவர் கொண்டிருக்கிற அந்த இணைப்பும் இன்று இருக்கிறதா? ஒரு விதத்தில் சொல்லப்போனால் பரிசுத்த ஆவியானவர் முற்றிலுமாக தாறுமாறாக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற மக்கள் தாங்கள் பரிசுத்த ஆவியோடு கூட கொண்டிருக்கிற உறவு என்பதான ஒரு தவறான எண்ணத்தோடு கூட வாழ்கிற வழிமுறை மிகவும் வருத்தப்பட வேண்டிய காரியம். அதே விதமாக ஒருவேளை அவ்விதமான ஒரு நிலையில் இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சரியான அந்த ஒரு விளங்குதலோடு உள்ளான உணர்வுபூர்வமான ஒரு அறிவோடு அவரோடு நான் ஐக்கியப்பட்டு வாழுகிறேனா? அதுவும் மிக ஆபத்தான ஒன்றுதான். இது இரண்டிலும் தவறு பெரியதுதான், இதில் சந்தேகம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசுவாசிக்கும் சரி ஊழியத்திலும் சரி உதவி செய்யும்படியாகத்தான் இன்றைக்கு நம்மத்தில் அவர் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார், நான் போனால் தேற்றரவாளன், அந்த ஹெல்ப்பர் வருவார் என்று. அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் அவர் உண்மையாலுமே உதவியாளராக அவரோடு இணைந்து நான் வாழ்கிறேனா? அவரோடு இணைந்து என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வேளையிலும் நான் செயல்படுகிறேனா என்பதை மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாகவே இது இருக்கிறது. இதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இருவரும் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் செய்யும்படியான தவறு இன்னொருவரை நிச்சயமாக பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நேற்று நாம் பார்த்தோம், அந்த எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அநேக வேளைகளில் அநேக விசுவாசிகள், ஊழியர்கள் தங்களுடைய இருதயங்களில் கசப்பான எண்ணங்கள், கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம் விதமான ஒரு துர்க்குணங்கள் இருக்குமானால் அதை குறித்து பரிசுத்த ஆவியானவருடைய அந்த உறவு என்னில் எவ்விதமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதான ஒரு ஆழமான விளங்குதலோ உணர்வோ அற்ற நிலையில் வாழும் பொழுது தொடர்ந்து நாம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறோம். அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சரி, ஊழியத்துக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறதாக இருக்கிறது. இது சொல்லப்போனால் a great damage. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆகவே மனித உறவுகள் பரிசுத்த ஆவியானவரோடு கூட கொண்டிருக்கிற என்னுடைய ஐக்கியம் தொடர்பை பாதிக்கிறது. மனித உணர்வில் நான் மன்னிக்க முடியாத கசப்பான, கோபமான, வெறுப்பான, சிலர் எந்த நேரம் பார்த்தாலும் அவர்களுக்குள்ளாக ஒரு கோபமான ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இவைகளெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை பாதிக்குமா? கண்டிப்பாக. ஏன்னா நான் மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அச்சாரத்தை நான் எந்த அளவுக்கு விலை மதிக்கிறேன்? ஒருவேளை நான் ஒரு பேங்க்ல பணத்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு செக் கொடுக்கப்படுமானால் அதை நம்பிக்கையோடு எடுத்து செல்லுகிறேன். ஏன்னு கேட்டால் கொடுத்தவர் எனக்கு நல்லா தெரிந்தவர், அவர் ஏமாற்றுகிறவர் அல்ல. பேங்கை நான் நம்புகிறேன். ஆகவே நான் அந்த பேங்கை கிட்டி சேரும் பொழுது இந்த பணத்தை பெற்றுக்கொள்வேன் என்ற உணர்வோடு தான் நான் போகிறேன். இது கிடைக்குமா கிடைக்காதா என்பதான ஒரு சந்தேகத்தோடு நான் போவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் முத்திரையிடப்பட்டவராக இருக்கிறது நிமித்தமாக நான் தேவனுடைய சமூகத்தை கிட்டிச் சேருவதிலும் சரியே, பரலோகத்திற்கு நாம் போகும்படியான வேளையிலும் எனக்குள் இருக்கிற அந்த ஆவியானுடைய முத்திரை ஒரு பெரிய நிச்சயத்தோடு கூட நான் செல்லும்படியான ஒரு காரியத்தை எனக்கு கொடுக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அப்படியானால் நான் அவருடைய உறவை எந்த அளவுக்கு விலை மதிக்கிறேன், அவருடைய ஐக்கியத்தை எந்த அளவுக்கு நான் வாஞ்சிக்கிறேன் என்று கேட்டால், எனக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை பரிசுத்த ஆவியானவர். அவர் இந்த உலகத்தில் அவர் இருந்து தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறார். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவரால் அன்றி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அவருடைய பலத்தை கொண்டுதான் சாட்சியாய் வாழ முடியும் இந்த இடத்திலும். அவர் என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் இடைபடாமல் இருந்தால் நான் வெற்றியாய் வாழ முடியாது என்பது 100க்கு 100 உண்மை. என்னுடைய ஊழியங்களில் நான் எவ்வளவு அழகாக பிரசங்கித்தாலும் சரி, அல்லது போதித்தாலும் சரி, அல்லது எந்த அளவுக்கு என்னுடைய வேத ஞானத்தை நான் வெளிப்படுத்தினாலும் சரி, தேவ ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளாக இந்த வார்த்தைகளை பலிதமாக்கவில்லை என்றால் அது முற்றிலும் வீணல்லவா? அவர் அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையிலே நான் சொல்லுகிற இந்த ஒரு காரியம் அதிக மிகையாக நான் சொல்லுகிறேன் என்பதாக எண்ணவில்லை. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் இன்று அசட்டை பண்ணப்படுவதைப் போல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட காலமானது அவர் அசட்டை பண்ணப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் அதே விதமான காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் அவர் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது என்பதை குறித்து எண்ணி பார்க்கும் பொழுது அது மிகுந்த வருத்தமான காரியம். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் அவரோடு கொண்டிருக்கிற அந்த தொடர்புள்ளாக, அவரோடு கொண்டிருக்கிற ஐக்கியத்தில் என்னை இணைத்து என்னை புதுப்பித்து நான் அதை சரிபடுத்தி வாழ விரும்புகிறேனா, அல்லது என்னுடைய வாழ்க்கையில அது தேவையற்றது என்பதாக எண்ணுகிறேனா என்பது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் சொல்லுவாங்க. அதாவது மிக முக்கியமான ஒரு கேள்வி. உண்மையாலே உன்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆவியானுடைய துணை, ஆவியானுடைய பரத்தின் ஒத்தாசை எனக்கு வேண்டாம் என்று நான் எண்ணுவேனானால் நிச்சயமாக நான் அதில் மிகப்பெரிய தவறை இழைக்கிறேன். அப்படியானால் அவரை குறித்து நான் அறிந்து கொள்வது அவசியம் இல்லையா? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அவரை குறித்து வேதம் வெகு தெளிவாக சொல்லியிருக்கிறது. சந்தேகத்துக்கு இடமில்லாத விதங்களில் ஆவியானவரை குறித்து வேதம் வெகு தெளிவாய் சொல்லியிருக்கிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதத்தில் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. சில பெயர்கள் மாற்றத்தோடு கூடவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் ஹோலி ஸ்பிரிட் அது ஒரு 7 இடத்தில் சொல்லப்படுகிறது. ஹோலி கோஸ்ட்ன்னு சொன்னால் 89 இடங்களில் சொல்லப்படுகிறது. ஸ்பிரிட் ஆஃப் காட் என்பது 26 இடங்களில், ஸ்பிரிட் ஆஃப் ட்ரூத் சத்தியத்தின் ஆவி என்று 4 இடங்களில், கர்த்தருடைய ஆவியான ஸ்பிரிட் ஆஃப் the லார்டுங்கிறது ஒரு 31 இடங்களில், கொஞ்சம் சில வசனங்களோடு ஓவர்லேப் ஆகிறது நீங்கள் பார்ப்பீர்களானால் ஏறக்குறைய 69 இடங்களில். அது மாத்திரமல்ல, திரித்துவ தேவனாக ஏறக்குறைய 350 இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய இவையெல்லாம் நாம் பார்க்கும்போது 580 இடங்களில் இவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபரை குறித்து நான் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறேன் என்பது மிக முக்கியமான காரியம். நான் எந்த அளவுக்கு அவரை அறிந்திருக்கிறேன் என்பதை பொறுத்தே நான் எந்த அளவுக்கு அவரோடு கூட நான் கொண்டிருக்கிற உறவில் நான் வளர்ந்து வருகிறேன் என்பது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சான்று என்று சொல்லலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பரிசுத்த ஆவியானுடைய பணியை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிதான வெற்றியினூடாய் கடந்து போகிற அந்த காலத்தில் பரிசுத்த ஆவியானுடைய இடைப்படுதல் என்பது மிக ஆச்சரியமானதாக இருக்கிறது. இந்த திரித்துவ தேவனாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறேன்? பிதாவை அறிந்திருப்பது மிக மேன்மையான ஒரு காரியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்திருப்பது மிக முக்கியமான ஒரு காரியம். ஸ்பிரிட் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் ஆவி என்று சொல்லப்படும். அதனாலே இந்த திரியேக தேவன் மாத்திரம் ஏன் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையில் அலட்சியப்படுத்துகிற ஒரு நபராக இருக்கிறார் என்று சொன்னால் அறியாமை தான் காரணம். அறியாமை. ஒருவேளை ஒரு சிலர் நினைக்கலாம், எனக்கு வேதம் நன்றாக தெரியும், வேதம் நன்றாக தெரியும், ஆனால் பரிசுத்த ஆவியானவரை உனக்கு நன்றாக தெரியுமா? அவரோடு நீ இணைந்து வாழ்கிறாயா? உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்கள் சிந்தனைகள் முதலாக அவரோடு இணைந்து நீ வாழ்கிறாயா? வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய ஒவ்வொரு தீர்மானங்களிலும் திட்டங்களிலும் அவரோடு இணைந்து நீ திட்டமிடுகிறாயா, தீர்மானிக்கிறாயா, செயல்படுகிறாயா? இது அவசியமா? கண்டிப்பாக, மிக மிக கண்டிப்பாக. அருமையானவர்களே, ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் என்பது இவர் ஒரு நபர். அநேக வேளைகளில் நாம் பெயரளவில் நபர் என்று சொன்னாலும் உள்ளான உணர்வோடு இந்த நபரோடு இணைந்து நான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கையின் காரியமானது இல்லாதது மிகுந்த வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய ஒரு காரியம். அநேக வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில அவரை துக்கப்படுத்தி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரை புறக்கணிக்கும் பொழுது துக்கப்படுத்துகிறோம், அவரை அலட்சியப்படுத்துகிறோம். நம்முடைய அறியாமையே அவரை துக்கப்படுத்துகிறது. ஐயோ, என்னுடைய பிள்ளை என்னை குறித்து அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே.
அவர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை இந்த வேதம்தான். இந்த வேதம் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வழிகாட்டி, கால்களுக்கு தீபம். ஆனால் அந்த வேதம் வேதம் என்று நான் சொல்லிக்கொண்டு இந்த வேதத்தின் ஆக்கியோனாகி அவரை நான் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஆனால் ஒருவேளை இந்த வேதம் எனக்கு மூளை அறிவில் கொடுக்கிற அந்த அறிவை கொடுத்து என்னை கொண்டு செல்லுகிறதா, அல்லது இந்த வேதத்தினுடைய ஆக்கியோனாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் அறிந்திருப்பது நிமித்தமாக இந்த வேதத்தை நான் விளங்கிக் கொள்வதில் சரியான விதத்தில் விளங்கி கொண்டு வாழுகிறேனா? இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு பொதுவாக வேதம் மிக முக்கியமானது, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சீர்திருத்த திருச்சபைகளில் இது முக்கியப்படுத்துவது மிக அருமையான ஒரு காரியம். இந்த காலகட்டங்களில் வேதம் அதிகமாய் புறக்கணிக்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வேதம் வேதம் மட்டுமே. ஆனால் அது மட்டுமா? வேதம் வேதம் மட்டும்தானா? நிச்சயமாக மட்டும்தான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதில் உள்ளான அந்த வேதத்தை நான் சரியான விதத்தில் அறிந்து கொள்ள, விளங்கி கொள்ள, அதை பற்றி கொள்ள, விசுவாசிக்க, அதன்படி என்னுடைய வாழ்க்கையை கட்ட, அதன்படி என்னுடைய வாழ்க்கையில நான் செயல்பட பரிசுத்த ஆவியானுடைய துணை எனக்கு தேவையா இல்லையா? வேதத்தை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிற அதே விதத்தில் பரிசுத்த ஆவியானவர், இந்த வேதத்தின் ஆக்கியோனாகிய அவர் எந்த அளவுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையில முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த வேதத்தை நான் படிக்கும் பொழுதும் சரி, அநேக வேளைகள் எனக்கு தெரியும் என்ற மனநிலையோடு நம்முடைய வாழ்க்கையில போகும் பொழுது we shut down, shut down. தேவனுடைய அந்த பரத்தின் ஒத்தாசையை நாம் மூடி விடுகிறோம். We close the path. வழியை அடைத்து விடுகிறோம். எனக்கு வேதம் தெரியும். ஆமாம், என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு முறை நான் இதுவரைக்கும் அவ்விதமாக நான் அனுபவித்தது இல்லை. நான் ஒரு மாணவனாக ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த பொழுது வேதத்தை வாசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது இந்த வேதமானது என்றும் இல்லாத அளவில் எனக்கு ஒரு உயிரூட்டக்கூடிய ஒரு வல்லமையை என்னில் எழுப்பிற்று என்று நான் நிச்சயமாக சொல்லக்கூடும் என்பதில் நான் தைரியமாக இந்த இடத்தில் அதை நான் எடுத்து பேச நிச்சயமாக அதெல்லாம் தவறு இல்லை என்று நினைக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள் ஜீவிக்கிறதா? Does the word of God lives in me? பரிசுத்த ஆவியானவரை நான் புறக்கணிப்பதன் நிமித்தம் நான் இழந்து போய் கொண்டிருக்கிற ஆவிக்குரிய இழப்பு என்பது அளவிடப்பட முடியாதது. என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சரி, என்னுடைய ஊழியத்துக்கும் சரி, அவரை நான் அண்டி அவரை முற்றிலுமாக சார்ந்து வாழும்படியாக எதிர்பார்த்திருக்கிற இந்த நிலையை குறித்து வேதம் தெளிவாக சொல்கிறது. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, அற்ப காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாது இருக்க. அவை பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்மில் உண்மையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நிலையில் அவரோடு இணைந்து வாழுகிறேன். அவர் என் உள்ளத்தில் ஜீவிக்கிறாரா? அவர் என் உள்ளத்தில் ஜீவிப்பாரானால் நிச்சயமாக நான் அவரோடு இணைந்து ஜீவிக்கிறவனாகவே வாழுவேன். என்னில் முத்திரையிடப்பட்ட பரிசுத்த ஆவியானவரோடு வாழுகிற அந்த வாழ்க்கை என்பது நான் உண்மையாலுமே அறியாமலே இந்த இவ்வளவு நாட்களாக நான் வாழ்ந்து கொண்டிருந்தேனா, வாழ்ந்து விட்டேனா? அது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறதா? நான் சிந்திக்க வேண்டியவனாக இருக்கிறேன். முக்கியமாக என்னை எடுத்த வாழ்க்கை, நான் இப்பொழுது எனக்கு வயது 72, ஏறக்குறைய நான் 50 ஆண்டுகள் அளவிலே என்று சொல்லக்கூடும் என்று நினைக்கிறேன். ஒரு தேவனை அறிந்த வாழ்க்கையில் திரியேக தேவனை நான் அறிய வேண்டிய அளவிலே அறிந்திராமல் நான் வாழ்ந்தது என்னுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நஷ்டமா? கண்டிப்பாக என்று நான் நினைக்கிறேன். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எந்த நாட்களில் இந்த முழு வேதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் பார்க்க இருக்கும்படியான காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நிச்சயமாக வெற்றியாக இருப்பதற்கான வழியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது அதை நாம் புறக்கணிக்காமல் வேத சத்தியத்தை மனத்தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு இந்த திரியேக தேவனில் சமமானவர்கள் அவர்களை நான் பிதாவை மாத்திரம் கனப்படுத்தி, இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்த விரும்பவில்லை. அது நிச்சயமாக திரியேக தேவனை நான் ஒரு பகுதியாக கனவீனப்படுத்துவதைப் போலவே இருக்கிறது. அவை வருகிற காலங்களில் தொடர்ந்து நாம் இதை குறித்து வேதத்தில் நாம் பார்ப்போம். வேதத்தினுடைய முழு எல்லா இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க இருக்கிறோம். ஆனால் நான் முக்கியமாக இதை குறித்து பேச வேண்டிய இருக்கிற நிமித்தமாக கிரமமாக போக, அந்த ஆரம்பத்திலிருந்து போகாமல் நான் தொடர்ந்து பேசுகிறேன். ஆனால் கண்டிப்பாக நம்முடைய வேதத்தில் உள்ள அத்தனை பரிசுத்த ஆவியானவரை குறித்த சத்தியங்களை நாம் பார்க்க முடியாக இருக்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.